தமிழ் மாதங்களிலே வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் நிறைந்த மாதம்தான் மார்கழி. காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து நீராடி வீட்டில் பூஜையை தொடங்க வேண்டும். வாசலில் சாணத்தால் மெழுகி பச்சரிசி மாவினால் கோலமிட வேண்டும். அரிசி எறும்புகளுக்கு உணவு. நிலைவாசலில் 2 அகல் விளக்குகளில் தீபமேற்ற வேண்டும். ஆண்டாளின் படத்தை வீட்டில் வாங்கி வைத்து திருப்பாவை பாசுரங்களை பாட வேண்டும். ஆண்டாள் பெருமாளை தன் காதலனாக நினைத்து அவர் எண்ணத்தில் முழுகி போய் எழுதிய 30 பாடல்கள்தான் திருப்பாவை. திருப்பாவையின் 4வது பாடல் என்ன சொல்கிறது தெரியுமா? ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர் தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பூமியை வளமாக்க இடி மின்னல் மழையை கொண்டு வரும் பர்ஜன்யனே, நீ கடலில் இருக்கும் அத்தனை நீரையும் உறிஞ்சிவிடு. கண்ணனின் கருத்த மேனியைப் போல் கருத்து வலிமையான தோளுக்கு சொந்தக்காரனான பத்மநாபனின் கையில் இருக்கும் ஒளி வீசும் சக்கரத்தைப் போல் மின்னல் அடித்து, அவர் கையில் இருக்கும் வலம்புரி சங்கிலிருந்து எழும் ஓசைக்கு ஈடாக இடி இடித்து, அவனது சார்ங்கம் எனும் வில்லிலிருந்து புறப்பட்டு வெற்றியை மட்டுமே கொண்டு திரும்பும் அம்புகளைப் போல மழையை பொழிய வேண்டும். மழை பொழிந்தால் நீர்நிலைகள் நிரம்பும். மார்கழி நீராடலுக்கு நீர் இருக்கும். நாடும் வளம் பெறும். நாங்களும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். காக்கும் கடவுளான திருமாலிடம் இருக்கும் வில்லின் பெயர்தான் சார்ங்கம். திருமாலுக்கு சார்ங்கதன்மா என்றொரு திருநாமமும் உண்டு. சார்ங்கவில்லை கையில் வைத்திருப்பதால் திருமாலுக்கு சார்ங்கபாணி என்ற பெயர் இருக்கிறது. தேவலோக சிற்பியான விஸ்வகர்மா 2 வில்களை தயாரித்து ஒன்றை சிவபெருமானுக்கும் மற்றொன்றை திருமாலுக்கும் கொடுத்து விடுகிறார். மகாவிஷ்ணுவின் கையில் இருக்கும் சக்கரம்தான் சக்கரத்தாழ்வார். உடைக்க முடியாத தடைகளை உடைக்கும் சக்தி படைத்தது. வலம்புரி சங்கை வீட்டு பூஜை அறையில் வைத்தாலே செல்வம் பெருக்கெடுத்தோடும் என்பதுதான் நம்பிக்கை. அப்படி என்றால் நாடு வளம் பெற வலம்புரி சங்கு உதவும் என்பதுதான் ஆண்டாள் நாச்சியாரின் நம்பிக்கை. மங்கள காரியம் தொடங்குவதற்கு முன்னால் சங்கோசையை எழுப்புவது வழக்கம். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியின் அம்சம்தான் சங்கு. நாட்டில் செல்வ வளம் பெருக அந்த மகாலட்சுமி தாயையும் சேர்த்து மன்றாடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். பெருமாளின் கையில் இருக்கும் 2 ஆயுதங்களின் பெருமையை அழகாகச் சொல்கிறாள் ஆண்டாள். நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவரின் கூற்றிற்கிணங்க அந்த மழையை எப்படியாவது இந்த பூமிக்கு கொண்டு வர வேண்டும். அதனால் ஆண்டாள் நாச்சியார் பர்ஜன்யனை கெஞ்சி கேட்கிறாள். பர்ஜன்யனே, என் கண்ணனால் எல்லாம் கூடும். உன் நீரை எல்லாம் முழுமையாக அவன் கையில் கொடுத்துவிடு. அவன் கையில் இருக்கும் சங்கு சக்கரத்தை பயன்படுத்தி இடி மின்னலை வரவைத்து அவன் கருத்த மேனியைப் போல் மேகங்கள் கருத்து மொத்த நீரையும் ஒரு சொட்டு கூட தன்னிடம் வைத்துக் கொள்ளாமல் எங்களுக்கு கண்ணன் கொடுத்து விடுவார் என்பதுதான் ஆண்டாள் நாச்சியாரின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மழை என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அதுபோலவே அடியார்களுடன் சேர்ந்து நாமும் அந்த இறையை தேடிச் செல்லும் போது எல்லோருக்கும் இறையருள் சமமாக கிடைக்கும், வைகுண்ட பதவியும் கைகூடி வரும் என்பதை மறைமுகமாக பதிவு செய்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். மணிவாசகர் எழுதிய திருவாசகத்தின் ஒரு பகுதிதான் திருவெம்பாவை. பாடல் 4 மணிவாசகர் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஒன்னித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, வண்ணு கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம், அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உன்னுக்கு நின்றுருக யாமாட்டோம், நீயே வந்தெண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். முத்து போன்ற பற்களுடன் சிரித்து மனதிற்கு இனிமையாய் பேசும் தோழியே, நாங்கள் எல்லோரும் அதிகாலையில் எழுந்து நீராடி அந்த பெருமானை துதிக்க கூட்டமாய் புறப்பட்டு விட்டோம். நீ ஏன் இன்னும் படுக்கையில் தூங்கிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு பொழுது இன்னும் விடியவில்லையோ? சரி சரி, அது இருக்கட்டும். என் இனிய தோழிகளெல்லாம் வந்து விட்டார்களா? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன். எண்ணி பார்த்து சொல்லலாம், ஆனால் அதற்கு ரொம்ப நேரமாகும். அவ்வளவு நேரம் வீணாக்க முடியாது. ஒரு வேலை செய், நீயே வந்து எண்ணி பார்த்து முடிவெடுத்துக்கொள். உனக்கு வந்திருப்பவர்களில் திருப்தி இல்லை என்றால் மீண்டும் போய் படுத்துறங்கு என்று சொல்லுவதைப் போல் இந்த பாடலை அமைத்திருக்கிறார் மணிவாசகர். சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவர்தான் மாணிக்க வாசகர். அவர் எழுதிய நூல்தான் திருவாசகம். சிறு வயதிலிருந்தே ஞானத்தில் சிறந்தவர். இவர் அறிவாற்றலை பார்த்து வியந்த பாண்டிய மன்னன் இவருக்கு அரசவையில் அமைச்சர் பதவியை கொடுத்தார். சோழ நாட்டில் தரமான குதிரைகள் இருக்கிறது. செய்தி அறிந்த பாண்டிய மன்னன் வாத ஊராரை அனுப்பி குதிரைகளை வாங்கி வரச் சொன்னார். இங்கே தொடங்கியது ஈசனின் திருவிளையாடல். திருப்பெருந்துறை திருத்தலத்தில் தன்னை ஒரு குருவாக மாற்றி குருந்த மரத்தடியில் அமர்ந்து தன் தவத்தை தொடங்கினார் சிவபெருமான். இறைவனே வந்துவிட்டார் என எண்ணி வாத ஊரார் அருகில் சென்று அவர் திருவடியில் விழுந்து வணங்கினார். சிவபெருமானின் பாதம் வாத ஊராரின் தலையில் பட்டது. அந்த க்ஷணமே இறைவனை நினைத்து பாடல்களை பாடத் தொடங்கினார். மாணிக்க வாசகன் என்று ஆசீர்வதித்து மறைந்தார் சிவபெருமான். 12 திருமுறைகளில் மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகமும் ஒன்று. 32 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்து சிவனடி சேர்ந்தார் மணிவாசகர். இறைவனை வணங்கும் மாதமான மார்கழி திங்களில் அதிகாலையில் எழுந்து நீராடி இறை புகழ் பாடி இறையருள் பெறுவோம். நன்றி.